என்னமோ ரெண்டாயிரம் கோடி வசூல் பண்ணுது, மூவாயிரம் கோடி வசூல் பண்ணுது அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறீங்க. அதுலேருந்து ஒரு இருபது கோடி ரூபா எடுத்து அந்த இறந்து போனால் அந்த லேடி குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு ஒரு அமைச்சர் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதை தாண்டி ஒரு எம்எல்ஏ எங்களுக்கு ஒரு தகவல் கிடச்சிருக்குது, அதில் என்னென்னா இது மாதிரி அந்த லேடி இறந்துட்டாங்கன்னு போய் சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ அவர் சொல்லியிருந்திருக்காரு, ஓ அப்போனா படம் ஹிட்டு அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னு இந்த எம்எல்ஏ வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அடுத்து வந்து சீஃப் மினிஸ்டர் அவங்க வந்து போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு என்ன கண்ணு போயிட்டா இல்லை கிட்னி போயிட்டா, அவங்க ஒரு நாள் நைட்டு ஜெயிலில் இருந்துட்டு வந்ததுக்கு சில பேர் வந்து செலிப்ரிட்டிஸ்லாம் பார்க்க போயிருந்திருக்காங்களே அப்படின்னு ரொம்ப ஆதங்கமாக வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அதையும் தாண்டி இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் Allu Arjun அவங்க வீட்டில் வந்து இந்த தக்காளியை விட்டு அடிக்கிறது, கல்லை விட்டு அடிக்கிறது, மேலே ஏறி குதித்து போய் பல இதை உடைக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அங்கே பயங்கர பரபரப்பாகவே நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த சம்பவம் தான் என்னென்ன அப்படிங்கிறத வரிசையாக உங்கள்ட்ட சொல்ல போகிறேன். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க, அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். முதல்ல இந்த சம்பவம் எங்கே ஆரம்பிச்சதுன்னு உங்களுக்கு தெரியும். டிசம்பர் அஞ்சாம் தேதி புஷ்பா டூ படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் டிசம்பர் நாலாம் தேதி ஸ்பெஷல் ஷோ ஒன்று வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. அது வந்து சில தேட்டர் வந்து செலக்டிவாக தேர்ந்தெடுத்து அதில் மட்டும் ரிலீஸ் ஆகும். ஆனால் டிக்கெட்டு ஹை ப்ரைஸில் இருக்கும், அவங்களோட ஃபேன்ஸ் மட்டும்தான் அதிகம் வருவாங்க. அப்படி ஒரு குடும்பம் அங்கே வருது. ஒம்போதே முக்காலுக்கு நைட் என்னமோ ஷோங்க. கிட்டத்தட்ட ஒம்போதே காலை போல் Allu Arjun வந்து அங்கே வராங்க. இப்படியே அங்கே பல தள்ளு முள்ளு இதில் அந்த லேடி வந்து இறந்து போகிறாங்க. அந்த பையன் வந்து கோமா ஸ்டேஜுக்கு போகிறாங்க. இது எல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இது பயங்கர பிரச்சனையாகி டிசம்பர் நாலாம் தேதி இந்த சம்பவம் நடக்குது. டிசம்பர் பதிமூணாம் தேதி Allu Arjun அவங்க கைதாகிறாங்க. ஒரு நாள் நைட்டு அங்கே ஜெயிலில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். இங்கே உள்ளூர் நீதிமன்றம் வந்து இது மாதிரி தீர்ப்பு கொடுத்துருது, பதினஞ்சு நாள் வந்து இங்கே நீங்கள் போ போலீஸில் எடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் உயர்நீதிமன்றத்துக்கு போய் உடனே ஜாமீன் வாங்கிடுறாங்க வாங்கிடுறாங்க. அந்த நோட்டீஸ் வர்றதுக்கு டிலே ஆகிடுதா, அதனால ஒரு நாள் நைட்டு மட்டும் அங்கே ஜெயிலில் இருக்க வேண்டிய சுச்சுவேஷன். ஒரு நாள் நைட்டு முடிஞ்சோடனே அவங்க ஆட்டோமேட்டிக்காக வெளில வந்துடுறாங்க Allu Arjun. இவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சில செலிப்ரிட்டிஸ் வந்து அங்கே வராங்க. விஜய் தேவரகொண்டா இன்னும் சில பேர் வந்து வந்ததாக சொல்லப்படுது. அவங்க வந்து அல்லு அர்ஜுனை பார்க்க வராங்களா, இது நடந்துக்கிட்டு இருக்கு. இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே சட்டசபைக்கு வரும். சட்டசபையில் தான் இங்கே வந்து பல வாக்குவாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். சினிமாட்டோகிராஃபர் அமைச்சர் அவங்க கோமதி ரெட்டிங்கிறவங்க அவங்க வந்து சொல்கிறாங்க, ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடி வசூல் பண்ணுதுன்னு சொல்கிறீங்க. பட் அவ்வளோ இது வரைக்கும் வசூல் பண்ணலை, ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு கோடி வாங்க இவ்வளோ வசூல் பண்ணுதுன்னு சொல்கிறீங்க. அதில் இருபது கோடி எவ்வளோ பெரிய காசாக இருக்கும். அதை நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு கொடுக்கலாம். ஏன்னா அது உங்களோட ஃபேன் தான் இறந்தது. ஒரு லேடி இறந்துருக்காங்க, அவங்க பையன் உங்களோட ரொம்ப பெரிய ஃபேனு, அவன் இப்போ ரொம்ப கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் கோமா ஸ்டேஜுக்கு வந்து போயிருக்கான். நீங்கள் ஏன் அந்த பணத்தை வந்து இருபது கோடி ரூபா கொடுக்கக்கூடாது? இது ஒன்றும் பெரிய அமௌண்ட்டு கிடையாது. இருபத்தஞ்சி லட்ச ரூபாய் ஐம்பது லட்ச ரூபாய் நம்ம தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கோமதி ரெட்டி அவங்க வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அடுத்த ஒரு எம்எல்ஏ என்ன சொல்லியிருந்திருக்காங்கன்னா, எனக்கு ஒரு தகவல் கிடச்சிது, இது மாதிரி போலீஸ் வந்து இது மாதிரி இந்த சம்பவம் நடந்துட்டு லேடி வந்து இறந்துட்டாங்க, கீழே இப்படி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்லாம் சொல்லியிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி இறந்துட்டாங்களா அப்போனா படம் ஹிட்டு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்னு ஒரு எம்எல்ஏ சொல்கிறாங்க. இதெல்லாம் யோசிச்சு பார்க்க முடியுதாங்க? அடுத்த சிஎம் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவங்க வந்து எண்ணெயை ஊற்றி வறுத்தெடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அவங்க சொல்கிறாங்க, ஒரு நாள் நைட்டு ஜெயிலில் இருந்துட்டு வந்திருக்காப்புல Allu Arjun. அவங்க வந்ததுக்கு செலிப்ரிட்டிஸ் எல்லாம் போய் பார்க்குறீங்க, ஏதோ வந்து ரொம்ப நாளாக வந்து இருந்துட்டு வந்த மாதிரி. அதுவும் வந்து அந்த அங்கே ஒரு லேடி வந்துட்டாங்க, அதை பற்றி யாரும் வந்து இது கண்டுக்கலை அப்படின்னு ரொம்ப வதக்கி எடுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். கண்ணாக போயிட்டு இல்லை கிட்னியாக போயிட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சிஎம் அவங்க அப்படி பேசுகிறாங்களா? அதை தாண்டி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இங்கே சிஎம்மாக இருக்கிற வரைக்கும் இங்கே எந்த ஸ்பெஷல் ஷோவும் கிடையாது, அது மட்டும் இல்லாமல் ஹை ப்ரைஸில் டிக்கெட் கிடையாது. நாங்கள் எந்த அளவுக்கோ பார்த்து பார்த்து செஞ்சோம், ஹை டிக்கெட் ப்ரைஸு எல்லாமே வந்து இங்கே சினிமா இண்டஸ்ட்ரி வந்து வளரணும்னு பண்ணோம். ஆனால் இது மாதிரி சில சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு இனிமேல் அந்த ஸ்பெஷல் ஷோலாம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்படி சொன்ன உடனே Allu Arjun அவங்க வந்து உடனே மீடியாவை கூப்பிட்டு, இல்லை இல்லை எங்கள் எனக்கு வந்து நான் படம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது எனக்கு தெரியாது லேடி இறந்துட்டாங்க அப்படின்னு, என் பேரெல்லாம் கெடுக்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சிருந்தால் போயிருந்திருப்பேன் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரு புள்ள இருக்குது அதே வயசில், நான் இன்னொரு புள்ளையோட வாழ்க்கையை கெடுப்பேனா? அந்த அப்பாவோட மனநிலை எனக்கு புரியுது, பட் நான் இந்த எந்த தப்பையும் பண்ணல, இது வந்து ஒரு விபத்து தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மீடியா கேட்குறாங்க, போலீஸும் வரவே வேணான்னு சொன்னாங்களே, நீங்கள் வந்தீங்கன்னு கேட்டதுக்கு, அப்படிலாம் இல்லை, நாங்கள் போலீஸ்கிட்ட பெர்மிஷன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்திருக்காங்க. அதை தாண்டி இருபது வருஷ காலமாக நான் தேட்டருக்கு வந்துக்கிட்டு இருக்கேன், இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை, இதுதான் முதல் தடவை வந்து நடந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒரு காரணத்தை மீடியாவெல்லாம் வர வச்சு, அங்கே சட்டசபையில் இப்படி வந்து பரபரப்பாக பேசணுன்னே இங்கே மீடியா வர வச்சு என் பேரெல்லாம் இதாக இருக்குது அப்படின்ட்டு வந்து அவங்க எல்லாத்தையும் சொல்கிறாங்க. இது சொன்னதுக்கு அப்புறமே வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்த நாள் போலீஸு நிறைய ஆதாரங்களை வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் சிசிடிவி காட்சி வேணுமாங்க, அதை வந்து வெளியிடுறாங்க. ஏன் வெளியிடுறாங்கன்னா, முத நாள் தான் வந்து Allu Arjun சொல்கிறாங்களே, இது மாதிரி போலீஸ்கிட்ட நாங்கள் அனுமதி வாங்கிட்டோம், இது மாதிரி எங்களுக்கு தகவல்லாம் தெரியாது, இது மாதிரி பல விஷயங்களை சொன்னாங்கல்ல, அதுக்காக பல ஆதாரங்கள் வந்து வெளியிட்டாங்க. அப்போ Allu Arjun அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒம்போதே காலை போல் உள்ளே வராங்க. உள்ளே வரவங்க நார்மலாக வரல, ரோட்லேருந்தே வந்து அந்த மேலே காரை ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி நின்றுக்கிட்டு வராங்க. இப்படி ரோட்லேருந்து நின்றுக்கிட்டு இருந்தால் ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஸ்டார் அங்கே அவங்க அப்படி நின்றுட்டு வந்தால் கூட்டம் வந்து கூடாதான், அதனால் வந்து கூட்டம் வந்து பயங்கரமாக கூட ஆரம்பிக்குது. இப்படி கார்லேயே தேட்டருக்குள்ளே வராங்க, கூட்டம் வந்து நல்லா ஹெவியாக கூட்டிடுது. இதில் வந்து அவங்க நார்மலாலாம் இல்லை, ஒரு ஐம்பது பாதுகாவலர்கள் இருக்காங்க அவங்களுக்கு, சுற்றி முற்றி தள்ளி விட்டுட்டு வராங்க அந்த ஐம்பது பேரும். இப்படி வந்து பயங்கர சேஃப்டியாக வந்துக்கிட்டு இருக்காங்களா. அவங்க மட்டும் இல்லை, அவங்க ஃபேமிலியும் வருது, அப்புறம் ரஷ்மிகா மந்தனா அவங்களும் வராங்க. இப்படி எல்லாரும் அந்த தேட்டருக்கு ஒரு ஒம்போதே காலை போல் தாண்டி வராங்க. படம் வந்து ஒம்போதே முக்காலுக்குமா என்னமோ ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. இந்த இறந்து போன ரேவதி இருக்காங்களா, அவங்க குடும்பம் ஒரு ஒம்பது பத்து ஒம்பது அஞ்சுக்கு வந்து வந்துடுறாங்க.
இங்கே ஹெவியான கூட்டமாக இருக்குது. உள்ளே வந்து உடனும் இல்லை, மணி ஒம்போதரையெல்லாம் தாண்டி உள்ளே விட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன, அப்போ வந்து டிக்கெட்லாம் செக் பண்ண முடியல, ஏகப்பட்ட பேர் உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த Allu Arjun அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னா மேலே பால்கனிக்கு போகிறாங்க. ஆனால் கீழே பயங்கரமான தள்ளுமுள்ளா இருக்குது. கீழே அதுக்கு கீழே இங்கே தள்ளுமுள்ளா இருந்தோன்னே அங்கே வந்து இந்த லேடி மயங்கி விழுகுறாங்க. அப்போ தன்னோட பையனோட கையே வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்படி விழுந்தோடனே வெளில தூக்கிட்டு போய் முதலுதவியெல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் உடனே ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க. அங்கே தூக்கிட்டு போனால் டாக்டர் சொல்கிறாங்க இவங்க முன்னாடி இறந்துட்டாங்க அப்படின்னு. அந்த பையனை கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் வந்து இருக்கிறாப்புல. இப்படி வந்து போயிட்டே இருக்கு. அந்த பையனுக்கு வந்து வைத்தியம் கொடுக்குறாங்க. இங்கே போலீஸ் வந்து உடனே என்ன பண்ணுறாங்கன்னா, சரி Allu Arjun அவங்கள்ட்ட சொல்லுவோம் இப்படி சுச்சுவேஷன் அப்படின்ட்டு போலீஸ் போகிறாங்க. ஆனால் அந்த பாதுகாவலர்கள் இருக்காங்கல்ல, அவங்க விடவே இல்லை. அடுத்த அவங்க மே மேனேஜர் இருப்பாங்களா, அவங்களும் படம் பார்க்க வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்கள்ட்ட போய் சொன்னால் அவங்களும் வந்து பார்க்க விடல. இல்லை இல்லை படம் முடிக்கட்டும் அதுக்கப்புறம் சொல்லிக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. போலீஸ் என்ன பண்ணுறதுனே தெரியவே இல்லை. இப்படி நேரங்கள் போகுது. அதுக்கப்புறம் எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு அங்கே போய் வந்து இது மாதிரி சம்பவத்தை சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் இல்லை நான் அந்த படம் அந்த முடிச்சுட்டு போகிறேன், நான் போகலை அப்படின்னு வந்து சொல்லி இருந்திருக்காங்க. அப்படியே அவங்க படம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியஸ்னஸ் புரியாமல் அவங்க இருந்துக்கிட்டு இருக்காங்களா, நேரங்கள் வந்து போய்கிட்டே இருக்குது. பட் ஹையர் அஃபீஷியல்ஸ் வந்து அதுக்கப்புறம் வர ஆரம்பிக்கிறாங்க. டிஜிபி ஏசிபி எல்லாம் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் வந்து இது மாதிரி சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த சிசிடிவியெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஒரு பதினொன்னே முக்காலை தாண்டி வந்து அவங்கள வெளில கூட்டு போகிறாங்க. இது மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் வாங்க அப்படின்னு அதுக்கான தனி பாதையும் உருவாக்கி கொடுத்துட்டாங்க. அவங்க காரில் போகிறாங்க, சம்பவம்லாம் தெரியுது. ஆனால் காரில் போகும்போது கையாட்டம் போகலாம்ல, அவங்க மேலே மறுபடியும் நின்று ஃபேன்ஸுக்கு வந்து இப்படி கையாட்டிட்டு வந்து போயிருந்துருக்காங்க. இதுவும் வந்து எல்லோரும் கேள்வி கேட்டிருக்காங்க, எப்படி உங்களுக்காக ஒரு லேடி வந்து பார்க்க படம் பார்க்க வந்து இறந்துட்டாங்க, நீங்கள் வந்து வெளில நின்று கை காட்டிட்டு போகிறீங்க அப்படின்னு வந்து ஒரு பேசி பொருளாகவும் அங்கே மாறி இருந்திருக்கு. இப்படி வந்து கை காட்டிட்டு போயிடுறாங்க. போலீஸ் வந்து சிசிடிவி ஆதாரத்தை வச்சு இதுதான் நடந்துச்சு, இப்படி தான் நாங்கள் வெளியேற்றணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்காங்க. போலீஸ் வந்து சில பிரிவுகள் வந்து கேஸை போட்டாங்களா, அவங்க ஜாமீன் உடனே வாங்கிட்டாங்கன்னு சொன்னல, நாலு வாரத்துக்கு இடைக்கால ஜாமீன் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. பட் இன்னமும் வந்து விசாரணை போயிட்டு தான் இருக்குது. இந்த கேஸ் வந்து முடியலை. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி லட்ச ரூபாயோ ஐம்பது லட்ச ரூபாயோ என்னமோங்க அந்த குடும்பத்துக்கு வந்து கொடுத்துருந்துருக்காங்க. பட் அது வந்து அவங்களோட வசூலை பொறுத்த வரைக்கும் அது பெரிய காசு கிடையாது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி ஐநூறு கோடியாங்க அவ்வளோ வந்து வசூல் பண்ணியிருந்துருக்கு. அது வந்து ஒரு பெரிய ஹியூஜ் அமௌண்ட்டு. பட் அதில் ஒரு கோடி ரூபா நாளும் கொடுத்துருந்துருக்கலாம். இப்படி வந்து இந்த இது வந்து பிரச்சனை ஆகுது. இங்கே முதலமைச்சர்லாம் பேசணுன்னே இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்துட்டிங்கன்னா சில பேர் Allu Arjun அவங்க வீட்டுக்கு போய் இந்த கல் தக்காளி இதெல்லாம் விட்டு அடிக்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், இப்படி பரபரப்பாகிட்டு இருக்கு. ஆறு பேர் மட்டும் மேலே ஏறி குதிச்சு அங்கே அந்த தொட்டியெல்லாம் இருக்கும் இல்லைங்க, அந்த செடி வளர்க்குற தொட்டி, அதை போட்டு உடைக்கிறது, ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து தக்காளியை விட்டு அடிக்கிறது, இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கா. அங்கே வந்து பரபரப்பாக இருக்குது வீடு. அப்போ Allu Arjun அவங்க வீட்டில் இல்லை, அவங்க பிள்ளைங்க வந்து இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த சம்பவம்லாம் தெரிஞ்சோன்னா உடனே காரை வர வச்சு அவங்க பிள்ளைங்களெல்லாம் வந்து அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திடுறாங்க. வெளில வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் போலீஸ் ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இன்றைக்கி இருபத்தி நாலாம் தேதியாங்க. இன்றைக்கி காலையில் பதினோரு மணிக்கு Allu Arjun வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து பரபரப்பாக அங்கே வந்து தெலுங்கு ஸ்டேட்டே வந்து போய்கிட்டு இருக்குதாங்க. இது எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பட் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் உண்மை, அந்த ரேவதி அவங்க இறந்துட்டாங்க. அவங்களோட ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆள் அந்த புஷ்பா படத்துலேருந்து வந்து அந்த சின்ன பையனுக்கு வந்து பிடிக்கும். அந்த டான்ஸ் எல்லாம் வந்து ஆடிருந்திருப்பான். பட் அவன் வந்து இப்போ ரொம்ப அது என்ன கோமா ஸ்டேஜ் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. அந்த ஸ்டேஜுக்கு வந்து போயிட்டாங்க. என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. உண்மையிலே ஒன்றே ஒன்று தான், நடிகர்கள் யாரும் கடவுள்கள் கிடையாது. அவங்களும் நம்மளை மாதிரி கைகால்கள் முளைச்ச ஒரு சாதாரண மனுஷன் மட்டும்தான். நம்ம கொண்டாடலைன்னா அவங்க அந்த இடத்துல கிடையாது. பட் இது மாதிரி சுச்சுவேஷன்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு தெரில. உங்களுக்கு என்னங்க தோணுது? அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.